பீர்பால் கதைகள் பகுதி 18. குறையுள்ள ஓவியம். ஒரு நாள் மன்னர் அக்பரின் அரசவைக்கு ஒரு சிறந்த ஓவியர் வந்தார். அவர் அக்பருக்கு பிடித்தமான காட்சிகளை வரைந்து காட்டினார். அந்த ஓவியங்களில் ஒரு மரத்தில் காகங்கள் அமர்ந்திருப்பது போலவும் அவற்றின் அருகே ஒரு மனிதன் நிற்பது போலவும் ஒரு படம் இருந்தது. ஓவியத்தை கண்ட அக்பர், இந்த ஓவியம் மிக அழகு. மரத்தடியில் நிற்கும் அந்த மனிதனின் கண்களில் இருக்கும் ரசனையையும் காகங்களின் இறகுகளில் இருக்கும் ஒளியையும் நீ மிக துல்லியமாக காட்டியிருக்கிறாய் என்று பாராட்டினார். ஓவியர் அக்பரிடம், மன்னா, இந்த ஓவியத்தில் ஒரு குறை இருக்கிறது. அந்த குறையை கண்டுபிடிக்க முடியாது என்று உங்கள் அரசவைக்கு சவால் விடுகிறேன் என்றார். அக்பர் குழப்பமடைந்தார். அமைச்சர்கள் அனைவரும் பலவிதமான குறைகளை கண்டுபிடிக்க முயன்றனர். மரத்தில் உள்ள காகங்கள் சரியாக இல்லை, அந்த மனிதனின் கை விரல்கள் சரியாக வரையப்படவில்லை என்றெல்லாம் கூறினர். ஆனால் ஓவியர் அந்த குறைகளை ஏற்கவில்லை. பீர்பால் அந்த ஓவியத்தை கூர்ந்து கவனித்தார். பின்னர் சிரித்தபடி, மன்னா, அந்த குறையை கண்டுபிடித்து விட்டேன். ஓவியர் வேண்டுமென்றே ஒரு தவறை செய்திருக்கிறார். இந்த ஓவியத்தில் அவர் காட்டிய காகங்களின் எண்ணிக்கை தவறானது
என்றது.
ஓவியர் சிரித்தபடி, அது சரியான பதில் இல்லை பீர்பால் அவர்களே, காகங்கள் சரியான எண்ணிக்கையில் தான் உள்ளன என்றார். பீர்பால் பதிலளித்தார், இல்லை ஓவியரே, இந்த காகங்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. நீங்கள் இன்னும் பல காகங்கள் வரைய வேண்டும். ஒருவேளை நீங்கள் வரையும் போது அந்த காகங்கள் பறந்து போயிருக்கலாம். அக்பர் சிரித்து விட்டார். இது ஒரு புத்திசாலித்தனமான பதில் பீர்பால். ஆனால் இதுவும் சரியான பதில் அல்ல என்றார் ஓவியர். எந்த பதிலை சொன்னாலும் அது இல்லை என்று சொல்வார் இந்த ஓவியர் என்று நினைத்தார் பீர்பால். எனவே ஓவியரிடம் திரும்பி, ஓவியரே, இந்த ஓவியத்தில் உள்ள மனிதனின் காலில் செருப்பு இல்லை. ஒருவன் மரத்தடியில் நிற்பதென்றால் அவன் செருப்பு அணியாமல் இருக்க மாட்டான் என்றார். ஓவியர் வியப்படைந்தார். மன்னா, பீர்பால் கண்டுபிடித்தது சரியான குறை அல்ல. ஆனால் நான் இந்த ஓவியத்தில் ஒரு குறை வைத்திருக்கிறேன். அது என்னவென்றால், இந்த காகங்களின் சத்தம் கேட்கவில்லையே, அதுதான் குறை என்று சொல்லிவிட்டு சிரித்தார்.
பீர்பால் உடனே குறுக்கிட்டு, மன்னா, நாம் எந்த குறையை சொன்னாலும் அது இல்லை என்றுதான் சொல்லியிருப்பார். ஆனால் உண்மையான குறை வேறு. இந்த ஓவியத்தில் உள்ள மரத்திற்கு நிழல் இல்லை. சூரியனை வரைந்த ஓவியர் அந்த நிழலை மறந்திருக்கிறார். ஓவியர் மௌனமாக நின்றார். ஆம் அண்ணா, அந்த மரத்திற்கு நிழலை வரைய நான் மறந்துவிட்டேன். பீர்பால் உண்மையிலேயே புத்திசாலிதான் என்று ஒப்புக்கொண்டார். மன்னர் அக்பர் சிரித்து பீர்பாலை பாராட்டினார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.